ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல மாம்சத்தால் கரைபட்டிருக்கிற வஸ்திரத்தை வெறுத்து தள்ளுங்கள். ஷபா பாபா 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 ஷிபா பாபா பாபா பாபா. மாம்சத்தாலான வஸ்திரம், வஸ்திரம், பயம், கவலை. நாளைக்கு என்ன செய்ய போறேன், என் பிள்ளைங்க எப்படி இருக்க போறாங்க, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, ரீபா லாடா ரபா தாரா. அந்த பர்த்திமேயு என்ன பண்ணா, புடிச்சிட்டா, புடிச்சிட்டா ஆண்டவரை. ஆண்டவரை பிடிச்சிட்டு கூப்பிட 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 உலகம் என்ன சொல்லுது? அமைதியாரு. அதட்டுது, அதட்டுது, அதட்டுதா, அதட்டுது. இன்னைக்கு நீங்க ஆண்டவரை அறிய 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 இந்த உலகம் உங்களை அதட்டும், அதட்டும். அதட்டும் பொழுது உங்களுக்குள் இருக்கிற சத்தம் பெருந்தொனியாய் துடிக்கும். ஹல்லேலூயா. இந்த வசனத்தை பாருங்களேன், நாற்பத்தி எட்டாவது வசனம் வாசிங்களேன். ஆ ஆ, அவன் பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிங்க, ஒண்ணுமே இல்லாத ஒரு நபரு ஓரமா உட்கார்ந்து இருக்கிறான். எல்லாரும் ஏ அமைதியா இருப்பா அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க? சரியா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவன்கிட்ட எந்த விதமான பலன் இல்ல. ஆனால் அவனுக்குள் ஒரு பலன் இருக்குது. பலனாகிய கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. இவர்தான் என் பலன். அவர் முடிவு பண்ணிட்டாரு. சங்கீதக்காரர் தாவீது பதினெட்டாவது சங்கீதத்துல சொல்லுவாரு, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் நான் அன்பு கூறுகிறேன் அப்படிம்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, அந்த முன்னிலும் அதிகமான சத்தம் ஒரு சாதாரண வாழ்க்கையை இழந்து ஓரத்துல நிற்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து முன்னிலும் அதிகமான சத்தம். நீ மகாதா லாபா, முன்னிலும் அதிகமான சத்தம். ஹல்லேலூயா. இன்றைக்கு அன்பானவர்களை, எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் சரி, இந்த தேவனை அறிய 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 முன்னிலும் அதிகமான சத்தம் உங்களுக்குள் இருந்து பிறக்கும். ஏன்னா அவர் உங்களுக்குள் இருக்கிறவராக இருக்கிறார், உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். உங்களுக்குள் இருந்து ஆலோசனை கர்த்தராய் வெளிப்படுவார், ஆலோசனை கர்த்தராய் வெளிப்படுவார். அப்ப நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, ஒரு கடைநிலையில இருக்கிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனை கூப்பிட வைக்கிறது எது அப்படின்னா, அவரை அறிகிற அறிவு, அவரை ருசிக்கிற ருசி. எந்த மனிதனுடைய சப்போர்ட் இல்ல. நல்லா கவனிங்க, எந்த மனிதனும் சப்போர்ட் கிடையாது. அவன் நாள் முழுவதும் இந்த ஆண்டவர் அறிந்து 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 உள்ள ஏத்திட்டான். என்னைக்காவது நான் பார்ப்பேன், என்னைக்காவது அவரை பார்ப்பேன். அதனாலதான் அவனுக்குள்ள இருந்து அவனை மீறின ஒரு சத்தம், அவனை மீறின ஒரு சத்தம். இதுதான் மாம்சம் ஆஃப் ஆயிருச்சு. மாம்சம் ஆஃப் ஆயி நீங்க வசனம் உள்ள போக போக யோவான் ஆறு அறுபத்தி மூணுல சொல்லப்படுகிறது, அவருடைய வசனம் ஆவியும் சத்தியமும் உண்மையுமாக இருக்குதுன்னு சொல்லப்படுது, ஆவியும் ஜீவனுமா இருக்குதுன்னு சொல்லப்படுது.
அப்ப இந்த வார்த்தை ஆவியா உள்ள போக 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 பயம் போகும், கவலை போகும், வியாதி போகும், எல்லாம் மறையும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஹல்லேலூயா சொல்லுவீங்க? ஆமென். அப்ப அதே அனுபவம் தான் இந்த பர்த்திமேயுடைய வாழ்க்கையில நடக்குது. பர்த்திமேயுடைய வாழ்க்கையில நடக்கிறது இதுதான். அவன் உடனே என்ன பண்றான்? முன்னிலும் அதிகமான சத்தம், முன்னிலும் அதிகமான சத்தம். அந்த முன்னிலும் அதிகமான சத்தம் வரும் பொழுது இயேசு அந்த இடத்துல நின்று, ஹல்லேலூயா, இயேசு அந்த இடத்துல நின்று ரீபா காலா பாரா, உங்க சத்தம் இயேசுவை நிற்க வைக்கும். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்காய் பரிதவிக்கிறார். ரீமாஹா சீமாஹா தூராபா காதாரா ரீபா காதாராபா, உங்களுக்காய் பரிதவிக்கிறார், பரிதவிக்கிறார். அதனால இன்னைக்கு அவரை எது நிக்க வைக்குது? அவர் அறிகிற அறிவின் வாசனை. அவர் அறிகிற அறிவு ருசிக்க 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 நிக்கிறார், நிக்கிறார். நின்னு என்ன சொல்றாரு பாருங்க. இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவனை அழைத்து வர சொன்னார். கால் பண்றாரு, ஒரு காலிங், அழைப்பு வருது, அழைப்பு வருது. ஹல்லேலூயா. உங்க ஜெபத்துக்கு பதில் வருது. ஹல்லேலூயா. இந்த நாள்ல சீயோன் குமாரர் அவர்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் களி கூறுங்கள் சொல்றாருல, இந்த வேர்டு வரும் பொழுது இந்த நாள்ல எந்தெந்த காரியத்தோடு நீங்கள் வந்தீங்களோ, நீங்க வரும் பொழுது வந்த வண்ணமே வெறுமையாய் போக மாட்டீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இடத்துல வந்து அப்பாவும் நானும் வந்து இறங்கின பிறகு பாஸ்டர் அவங்க வீட்டுக்கு போனோம். அங்க போயிருக்கும் பொழுது ஒரு சத்தம் மட்டும் என் காதிலே கேட்டது, இங்கு வந்திருக்கிறவர்கள் வெறுமையாய் போகக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த சத்தம் அவங்க வீட்டுல கேக்குது அங்கே. ஹல்லேலூயா. நீங்க வெறுமையா போக மாட்டீங்க, வெறுமையா போக மாட்டீங்க. என் கர்த்தர் உயிர் உள்ளவர், அவர் உங்களை வெறுமையாய் அனுப்ப மாட்டார், உங்களுக்காய் நிற்பார். ராபா காதா ராபா ஷேகே தேரா. இன்னைக்கு உங்க ஜெபத்துக்கு பதில் வருது. ஹல்லேலூயா. உங்களை களி கூறுதல அனுபவம், உங்க புலம்பலுக்கு பதில ஒரு ஆனந்த தைலத்தின் அனுபவம் இந்த நாள்ல உண்டாகிறது. ஹல்லேலூயா. இப்பொழுதே உண்டாகிறது. பேதுரு பேசும் பொழுதே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை இறங்கினது. அதே போல இந்த வேளையில் ஆவிக்குரிய மண்டலங்கள்ல உங்களுக்கான கிரியைகள் நடப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மே நே மா ஷா பா பா தா ரா. Thank you அப்பா. அந்நிய பாஷை பேசுறவங்க உள்ளுக்குள்ள அந்நிய பாஷை பேசிட்டே கேளுங்க. Thank you Jesus, thank you Jesus. நன்றி அப்பா. மத்தவங்க ஆமென் சொல்லி ரிசீவ் பண்ணிட்டே இருங்க. அப்ப பாருங்க, இயேசு அந்த இடத்துல நிக்கிறாரு.